என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி பொறுத்த அளவுக்கு டாக்ஸேஷன் இம்பேக்ட்ங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
Okay.
ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இப்போ நான் யூஎஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணுறேன், இல்லைன்னா காலேஜ்லேயே வந்து என்னோட ப்ரொஃபஸருக்கு நான் ஒரு எக்ஸ்ட்ரா பார்ட் டைம் இன்கம் எடுக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய டாக்ஸேஷன் வரக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். Ten thousand dollars, twelve thousand dollars தான் இருக்கும்.
Okay.
அதை அங்கேயே வாங்கி அங்கேயே செலவழிச்சிடுவார். ஜென்ரலாக வந்து இந்தியாவை பொறுத்தளவுக்கு டாக்ஸேஷன்னா நீங்கள் இந்தியாவில் ஜென்ரேட் பண்ணுற இன்கம்க்கு தான் டாக்ஸேஷன் வரும்.
Okay.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு திருப்பூர்லேயோ கோயம்புத்தூர்லேயோ நான் வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய பணக்காரன், என்கிட்ட வந்து ஒரு ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் அது அப்படி இருக்கும்போது நான் அதில் நான் என்ன பண்ணிட்டேன்னா, என் பையனுக்கு வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு பத்து கோடியை வந்து என் பையனுக்கு கொடுத்துட்றேன். இப்போ பையனுக்கு நான் பத்து கோடி கொடுக்கறதுனால அவருக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் போட்டாலே அதுவே வந்து ஒரு ஐம்பது லட்ச ரூபா வரும். இப்போ அவர் ஃபிஃப்டி லேக்ஸ் அவர் ஜென்ரேட் பண்றாரு இந்தியாலன்னா, அப்போ நீங்க என்ஆர்ஐயா இருந்து அப்போ நீங்க போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாத்தையும் சேர்த்து நீங்க பிளான் பண்ணணும்.
Okay.
ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராபபிலிட்டி is லெஸ்ன்னு சொல்லி சொல்லலாம் மேடம்.